முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமானே ஓலைச்சுவடிகள் மூலம் thuraiyur ஓங்காரக்குடிலாசானுக்கு அருளிய அருள்வாக்கு. இந்த சுவடி வாசகங்களை பக்தியுடன் கேட்டால் கேட்கின்ற உங்களுக்கு ஞானம் சித்திக்கும், உங்களது துன்பம் எல்லாம் தீரும். இதை உங்களுக்கு தருகின்ற நாங்களும் புண்ணியம் பெறுவோம். கேட்ட நீங்களும் புண்ணியம் பெறலாம். நீங்கள் தொடர்ந்து கேட்டு வந்தால் எது பாவம் எது புண்ணியம் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். உயிர்கொலை செய்வது பாவம் என்பதை உணர்ந்து மாற்றிக்கொள்வீர்கள். பாவ புண்ணியங்களை அறிந்து தெளிந்து நீங்கள் செய்த பாவங்களில் இருந்து விரைந்து விடுபட்டு உண்மை ஞானத்தையும் அடையலாம். thuraiyur ஓங்காரக்குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் 1583. சுவடி வாசித்தளித்தவர் டி. ராஜேந்திரன், ME B.Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. 29.01.2024 திங்கட்கிழமை. பார்க்காக்க வந்த மாதவசியே, பரபிரம்ம மகா சூட்சமம் அறிந்த மகா ஞானியே, சீர்திருத்தம் செய்து இந்த கலியுகத்தில் சித்திமிகு ஞான யுகம் உருவாக்க உருவாக்க மாதவ சக்திகள் தன்னை உலகமெங்கும் அறம் தர்மமாக்கி ஆதரவாய் என் அவதாரம் புரிந்த அரங்கனே ஐயனே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானுமே ஞான அறிவுரை ஆசி உரைத்திடுவேன். சோபகிருது கலை திங்கள் தன்னில் சோபகிருது வருடம் தை மாதம் 15ஆம் நாள் 29.01.2024 திங்கட்கிழமை. ஞான படைகள் உன் வழி உலகமெல்லாம் நிரம்பி ஞானிகளுடைய வெளிப்பாடு அதிகமாகி ஆகியே ஞான சித்தர் காலம் கனியும். ஞானிகள் படை பெருக பெருக இனிதே அகிலம் முழுக்க ஞானிகள் ஆட்சி உருவாகி ஆற்றல் மிக்க ஞான தலைமைகள் அரங்கன் உன் வேண்டல் படி நிறைவேறி நிறைவேறி உலக மாற்றம் நீதி நேர்மை ஞானபலம் கொண்ட அறம் போற்றும் ஞான ஆட்சியாக அறிவிப்பேன். கலியுகம் சடுதி காணும் காணவே அரங்கன் உன்னோடு ஆறுமுகன் யான் கண்டுரைப்பேன். ஆற்றல் பட இருந்து இயக்கி வர ஞானதேசிகன் உன் அவதார மகிமை ஞாலமதில் அறிந்து உன்பால் வந்தவர்கள் எல்லாம் எல்லோரும் ஞானிகளாகும் வாய்ப்பு இனிதே ஆறுமுகன் யான் ஆற்றலாக வரமாக தந்தருள்வேன். மாற்றம் கருதி உன் வழி உலக மக்கள் வர மண்ணுலகம் ஆற்றல் பட தேற்றம் காணும். ஞான அறிவுரை ஆசி முற்றை சுபம்.